வணக்கம் நண்பா நண்பிகள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்மளோட டைம் டிராவல் மிஷின் நவம்பர் இருபத்தி ஒன்னு அன்னைக்கு நடந்த செம்ம சம்பவங்களை பார்க்க போகுது. இது சும்மா சாதாரண நாள் இல்லைங்க, இந்தியாவுக்கே ஒரு திருப்பு முனையா அமைஞ்ச நாள் இது. வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். ராக்கெட் சயின்ஸில் இந்தியாவோட முதல் அடி. ஃபர்ஸ்ட் ஸ்டாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தும்பா, கேரளா. இந்த சம்பவம் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம சந்திரயான், மங்கள்யான்லாம் பேசியே இருக்க முடியாது. அன்னைக்கு தான் இந்தியாவோட முதல் ராக்கெட், அது ஒரு சின்ன நைக்கப்பச்சி ராக்கெட் தான் விண்ணுக்கு ஏவப்பட்டது. நம்ம விக்ரம் சாராபாய், அப்துல் கலாம் மாதிரியான ஜாம்பவான்கள்லாம் சேர்ந்து ஒரு சின்ன தேவாலயத்தை தான் அப்போதைய கட்டுப்பாட்டு அறையா, கண்ட்ரோல் ரூமா மாத்தி இந்த சாதனையை செஞ்சாங்க. இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியை ஆரம்பிச்ச நாள் இது. இந்தியா ராக்கெட்ஸ். எடிசன் மாமா போட்ட சவுண்டு. இது அடுத்து ஒரு செம்ம டெக்னாலஜி மேட்டர். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு அங்க நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன் இருக்கார்ல, அவர் இன்னைக்கு ஒரு மேஜிக் பண்ணாரு. என்ன தெரியுமா? சவுண்ட பதிவு பண்ணி அப்புறம் அதை திரும்ப கேட்க வைக்கிற ஒரு கருவிய, அதாவது நம்ம போனோகிராஃப கண்டுபிடிச்சி உலகத்துக்கு அறிவிச்ச நாள் இது. இன்னைக்கு நீங்க பாட்டு கேக்குறீங்கன்னா அதுக்கு வித்து போட்டது இந்த நவம்பர் இருபத்தி ஒண்ணு தான். செம்மல. ஒளியின் வேகத்தை அளந்த மேஜிக். எடிசனுக்கு முன்னாடி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறுல ஒரு டென்மார்க் அஸ்ட்ரானமர், அவர் பேரு ஓலி ரோமர், ஒரு பிரம்மாண்டமான மேஜிக் பண்ணாரு. பிரபஞ்சத்திலேயே அதிக வேகம் எது? ஒளிதான். அந்த ஒளியோட வேகத்தை சயின்ஸ்ல முதன் முதலா அளந்து சொன்னதே இந்த நாள்ல தான். எப்படி யோசிச்சாருன்னு தெரியல, ஆனா செஞ்சு முடிச்சிட்டாரு. திரையுலகின் இரு ஜாம்பவான்கள். ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு உலக புகழ்பெற்ற பிராங்கன்ஸ்டைன் திகில் படம் ரிலீஸ் ஆச்சு. ஹாரர் படங்கள்ல ஒரு ட்ரெண்டே உருவாக்கிச்சு இந்த படம். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு யாரும் மறக்க முடியாத ஆஸ்கார் வின் பண்ண படம் நம்ம ராக்கி. சில்வஸ்டர் ஸ்டாலோன் நடிச்ச அந்த பாக்ஸிங் படம் நியூயார்க்ல இன்னைக்கு தான் முதன் முதல்ல வெளியாகி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சது. இந்தியாவின் இழப்பு. ஒரு சோகமான நிகழ்வும் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நம்ம இந்தியாவோட நோபல் பரிசு வென்ற ஜாம்பவான் சர் சி வி ராமன் அன்னைக்கு தான் காலமானார். ஒளிச்சிதறல் மூலம் இந்திய அறிவியல் உலகத்துக்கே பெருமை தேடி தந்த ஒரு மாமேதையை நாம இழந்த நாள் இது. ஜிம்பாப்வேவின் திருப்புமுனை. ஃபைனலா லேட்டஸ்ட் ஹிஸ்டரிக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிம்பாப்வேல சுமார் முப்பத்தேழு வருஷமா தலைவராயிருந்த ராபர்ட் முகாபே அன்னைக்கு தான் பதவி விலகினார். ஒரு நாட்டோட வரலாற்றையே மாத்தின ஒரு அரசியல் நிகழ்வு இது. சோ ராக்கெட் சயின்ஸ், ஒளிப்பதிவு, சினிமா ஹிட்டுன்னு நவம்பர் இருபத்தி ஒன்னு ஒரு ஆக்ஷன் பேக்டு நாளா இருந்திருக்கு. இந்த மாதிரி வேற எந்த தேதியோட சுவாரஸ்யமான வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்க நீங்க ஆசைப்படுறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவலோட சந்தி.